பதினாறு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிள்ளையான் வியாழேந்திரன் இணைந்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இருபத்தி ரெண்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிள்ளையானுடன் கருணா அம்மான் இணைந்தார். இருபத்தி ஐந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டார். இருபத்தி ஏழு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கருணா அம்மான் உட்பட இலங்கையின் தளபதிகள் நால்வருக்கு பிரித்தானியா தடை விதித்தது. ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண் தம்பிமுத்து பாசிக்குடாவில் கைது செய்யப்பட்டார். ஏப்ரல் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கைது செய்யப்பட்ட அருண் தம்பிமுத்து விடுதலை செய்யப்பட்டார். ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் பிணையில் விடுவிக்கப்பட்டு பின்னர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் மட்டக்களப்பில் கைது செய்யப்பட்டார்.